பூண்டு சாப்பிடுவதால் ஒரே நாளில் உடலில் ஏற்படும் மாற்றத்தை பாருங்கள். முக்கியமா வறுத்து சாப்பிட்டு பாருங்க. பூண்டு எல்லா குடும்பங்களில் பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் ஒரு மூலிகை உணவுப் பொருளாகும். வெறும் சுவைக்காக அல்லாமல் பூண்டின் மருத்துவ குணங்கள் பற்றியும் நம் முன்னோர்கள் நன்கு அறிந்திருந்தனர். பூண்டில் உள்ள இயற்கை வேதிப்பொருட்கள் உடல் நலத்தை காக்கும் திறன் வாய்ந்தவை. குறிப்பாக வறுத்த பூண்டை உணவில் சேர்த்தால் அது உடலின் சில முக்கிய பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தியை கொண்டுள்ளது. மலச்சிக்கல் பிரச்சனை தீர்வு. செரிமான பிரச்சனைகள், குறிப்பாக மலச்சிக்கல் ஏற்பட்டால் வறுத்த பூண்டு சாப்பிடுவது மிகுந்த பயனை தரும். இது செரிமான கோளாறுகளை சரி செய்யும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு வறுத்த பூண்டு பயனுள்ளதாக இருக்கும். இது இரத்த ஓட்டத்தை மென்மையாக செய்து அழுத்தத்தை குறைக்கும். கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு. வறுத்த பூண்டு உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க உதவும். இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படும். மூட்டு வலி மற்றும் வீக்கம் குறைப்பு. மூட்டு வலி, வீக்கம் போன்றவற்றை குறைக்க வறுத்த பூண்டு பயனாக இருக்கும். இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் வீக்கத்தை குறைக்க உதவும். சளி, இருமல் மற்றும் தொண்டை வலி குறைப்பு. பூண்டின் காரத்தன்மை சளி, இருமல் மற்றும் தொண்டை வலியை குறைக்க உதவும். இதனால் மூச்சு பிரச்சனைகள் ஓரளவு நிவர்த்தி செய்யப்படலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. வறுத்த பூண்டு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பொதுவான தொற்றுகளை தடுக்க உதவும். உடல் கொழுப்பை குறைத்தல். பூண்டு உடலில் உள்ள அதிக கொழுப்பை கரைக்க உதவுவதால் உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்புபவர்கள் இதனை பயன்படுத்தலாம். வறுத்த பூண்டு குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக அமைகிறது. செரிமான கோளாறுகள், உயர் இரத்த அழுத்தம், மூட்டு வலி, சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு வறுத்த பூண்டு உதவியாக இருக்கும். ஆனால் அனைத்து உடல்நல கோளாறுகளுக்கும் பூண்டு தீர்வு அல்ல என்பதை நினைவில் வைக்க வேண்டும். பிற பிரச்சனைகளுக்கு மருத்துவ அறிவுரை பெறுவது அவசியம். வறுத்த பூண்டின் சிறப்பம்சங்கள். பூண்டை வறுத்து சாப்பிட்டால் அதன் காரத்தன்மை குறைந்து மிக எளிதாக ஜீரணமாகும். இதன் மருத்துவ குணங்கள் அதிகப்படியான வெப்பத்தை ஏற்படுத்தாமல் உடலில் எளிதாக செயல்படும். சிலர் இதை சிறிது தேனுடன் சேர்த்து சாப்பிடுவதால் அதில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் இரட்டிப்பாகும். பூண்டை எப்போது சாப்பிடலாம்? காலை உணவுக்கு முன் ஒரு பூண்டு சாப்பிட்டால் சிறந்த உடல் நலம் கிடைக்கும். இரவு உணவுக்கு பிறகு சாப்பிட்டால் அது நல்ல தூக்கத்தையும் செரிமானத்தையும் மேம்படுத்தும். தினமும் ஒரு பூண்டு பயன்படுத்துவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். இதை யார் தவிர்க்க வேண்டும்? உடலுக்கு எளிதாக சூடு பிடிக்கிறவர்கள், அடிக்கடி அமிலத்தன்மை பிரச்சனை உள்ளவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சிறுவர்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. பூண்டு உடலுக்கு கிடைக்கும் பல்வேறு நன்மைகளை நீங்கள் ஒரு நாள் சோதித்து பாருங்கள். அதன் பிறகு இதன் சக்தியை உணர்ந்து நீங்களே சொல்லுவீர்கள், இவ்வளவு நாள் தெரியாம போச்சே.